பாக்கிட்ட நாம் சில விஷயங்களை பேசுவோம். பாக்கி சார், இப்போ நாம் இந்த தலைப்பே பேசலாம். இந்த அமைச்சரவையை அமைச்சிட்டாங்க. இதற்குள்ள எதிர்பார்த்த அமைச்சரவை யாருக்கெல்லாம் கொடுக்கப்படுங்கிறத தாண்டி முக்கியமான சிலர் வந்திருக்கிறாங்க. மனோஜ்லால் கட்டார் உள்ளே வந்துட்டார், ஜேபி நட்டா உள்ளே வந்திருக்கிறார். முக்கியமாக இருப்ப ஆ சிவராஜ் சிங் சவுகான் உள்ளே வந்திருக்கிறாங்க.
சௌஹான் சௌஹான் முதல் முறை முதல் முறையாக.
இவங்கள் முதன்முறையாக இந்த மூன்று பேருக்குமே ஆர்எஸ்எஸ்னுடைய முழு பெரும் ஆசீர்வாதம் உண்டு அப்படிங்கெல்லாம் வரக்கூடிய பத்திரிகை கற்ற நாங்கள் பேசுகிறோம். அமித்ஷா அங்கே போவார், அவர் மறுபடியும் உள்துறை, அம்மையார் நிர்மலா அம்மா மறுபடியும் எதிர் டிஃபென்ஸ், அதே மாதிரி ஜெய்சங்கர் எக்ஸ்டர்னல் அஃபேரன்ஸு எல்லாமே வந்திருக்கிறாங்க. நம்ம சுரேஷ் கோபி எப்படிடா மினிஸ்டர் வேணான்னு சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா, நான் அந்த மாதிரி சொல்லலை, தப்பாக போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டார். அவருக்கு கேபினெட்டுக்கு ஒரு ஆசை போல தெரியுது, கேபினெட்டு கொடுக்கலங்கிறது. இப்போ இதெல்லாம் சொல்லுங்கள், இதில் என்ன நன்மைகள் அவர்களுக்கு விளைய போகிறது? அல்லது சிண்டே ஃபேக்டர்ஸ், அஜித் பவார் இவர்களெல்லாம் இப்படி பேசுவது ஒரு டிசன்ட் சுச்சுவேஷன், புரந்தேஸ்வரியை கொண்டு வர போகிறாங்க ஸ்பீக்கராக, இல்லை இவங்க ரொம்ப டிமாண்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் கலெக்டிவாக இந்த எப்படி நடக்க போகுது சொல்லுங்கள்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லோரையும் திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் தான் அமைச்சரவை இருக்கிறது, இருக்கும், இருக்க போகிறது, மாற்றம் கிடையாது.
இருக்க போகிறது சார்.
இது ஒரே வரியில் உங்கள் கேள்விக்கு நான் விடை. அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் தலைப்பு வந்து இது சாணக்கியத்தனமாக சமாதானமாக என்கிறீர்கள்.
அவ்வளோ ஷார்ட்டாக ஷார்ட்டாக சொல்லிட்டு சாணக்கியத்துவமா சமாதானமா? ரைட், ச சதுரியம் சரி,
சாதுரியம், இதுதான் என்னோட பதில். சாதுரியமானது. ஒரு சின்ன யோசனையோடு தொடங்குகிறேன். அதாவது பல பேர் கேள்விக்குறி எழுப்புகிறார்கள், சில பேர் ஆச்சரியக்குறி எழுப்புகிறார்கள். கேள்விக்குறினா இந்த ஆட்சி எவ்வளோ காலம் நீடிக்கும்? இப்போ அஜித் பவார் அணியும் ஷிண்டே அணியும் முரண்டு பிடிக்கிறாங்க. அதாவது கேபினட் அந்தஸ்து தரணும்னு சொன்னாங்க, கூட்டணி கட்சிகளை நீண்ட கால நண்பர்களை மதிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இது எங்கே போய் முடியுமோ, எவ்வளவு காலம் இருக்குமோ, இந்த கேள்விக்குறி. அந்த கேள்விக்கு சரி விடை நீடிக்கும். ஏனென்றால் இது முந்தைய ஆட்சியின் நீட்சி.
தொடர்
பெரும்பாலான கேபினட் மினிஸ்டர்ஸ்க்கெல்லாம் ஏற்கனவே வகித்த முக்கியமான பொறுப்புகள் ஒன்று.
தொடர்ச்சி
இது கேள்விக்குறி. ஆச்சரியக்குறியில் ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. டிடிபி தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடுடைய கட்சியும் நிதிஷ்குமாரோடைய ஐக்கிய ஜனதாதள் கட்சியும் எந்த நேரத்தில் அந்த பக்கம் போயிடும், போகாது. கூட்டணி தேர் தே களத்தை தேர்தல் களத்தை சந்தித்த போதே கூட்டணியாகத்தான் இருந்து சந்தித்தாங்க. விபி சிங் ஆட்சி காலம் என்பது வேற. விபி சிங்கில் ஜனதாதளத்துக்கு ஆதரவு கொடுக்கல பிஜேபி, கூட்டணியாக இல்லை, தனியாக தான் போட்டியிட்டாங்க. அப்போ க கணிசமான இடங்களை பெற்ற பிறகு போஸ்ட் போல் அலையன்ஸ் மாதிரி ஆதரவு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஆதரவு கொடுத்துக்கும் போதே தான் பல்வேறு நிலைமைகள் அப்படி நித்தியகண்டம் பூர்ண பூர்ணாட்சின்னு சொல்லுவோமே அது நிலைக்கும்.
ஆயுசு.
ஆகையினால கேள்விக்குறியாச்சு, ஆச்சரியக்குறியாச்சு. இதுக்கு கவலையே வேண்டாம், அந்த ஆச்சரியம் வேண்டாம். மு ஆச்சரியக்குறிக்கிறது என்ன தெரியுமா விஷயம்? நிதிஷ்குமார் இதுவும் இவங்களும் சந்திரபாபு என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னாங்க. அந்த ஆச்சரியத்துக்கே முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அவங்க ஃபுல் எக்ஸ்டென்ஷன் சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ கேள்வி வருது.
இப்போ நான் வரேன். ஆ சொல்லுங்கள்.
இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, இந்த எலெக்ஷனில் மோடியுடைய பேச்சு உலகம் முழுவதும் வேறு விதமான பார்வையில் வந்தது. நேரடியாக இடைநிலை தலைவர்களை தாண்டி மோடியே ஒரு மதவெறுப்பை பேசினார் என்கிறது ரெஜிஸ்டர் ஆயிட்டு. இப்போ அவர்களுக்குள்ள பலவிதமான கோர் ஐடியாலஜி மட்டும் இல்லாமல் பிளான் இருக்குது. இப்போ த்ரீ செவன்ட்டி ஆப்ரிகேஷன் எடுத்துக்கிடுங்க, அதுக்கு ஸ்டேட்ஸுக்கு ப்ரிவிலேஜஸ் கிடையாது.
கண்டிப்பாக
ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரை, பிஜேபி பொறுத்தவரை. இப்போ இவங்க கேட்குறாங்க ரெண்டு பேரும், யார் எங்கள் ஸ்டேட்டுக்கு தனி அந்தஸ்து கொடுங்க, சிறப்பு அந்தஸ்து.
த்ரீ செவன்ட்டி ஃபைவ்.
ஆ இல்லை சிறப்பு அந்தஸ்து நம்ம அதை மொத்தத்தில் அந்த ஆர்டிக்கலை கோட் பண்ணாமே சொல்கிறேன்.
ம்
அதிக நிதி கேட்குறாங்க. அப்புறமா சில விஷயங்களில் யூசிசி போன்ற விவகாரங்கள் வரப்போகின்றது. விவாதங்கள் இல்லாமல் இப்போ பலவிதமான சட்டங்களும் கூட வந்திருக்கிறது. அந்த சட்டங்கள் பெயர்கள்லாம் இருக்குது, அதை நம்ம லைட்டாக சொல்கிறேன். இப்போ அவங்க ஏற்கனவே நான் வந்தவொடனே அடுத்த சட்டத்தை கொண்டு வர போகிறேன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் போக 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 பெரிய கருத்து வேறுபாடு வருவதற்கான சாதகம் இல்லைன்னு நீங்கள் மறுக்க முடியாது. நீங்கள் ஏன்னா அவங்க எடுத்த உடனே it's not appeasement, it is one of the part of social justice and according to T D P statement very clear. அதனால் இப்போ கேட்குறேன், இது வந்து social justice, it's not appeasement.
இப்போ இன்று இரவு நான் வீட்டுக்கு போனோன்னே என் மனைவியோ குடும்பத்தில் எங்கள் அம்மாவோ எனக்கு என்ன பிடிச்சதோ அதை மட்டும் தான் தயார் பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம்,
நம்ம நண்பர்கள்லாம் நாலு பேர் உங்களெல்லாம் கூப்பிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், சுஃபியானுக்கு என்ன பிடிக்கும், விஜய் கிருஷ்ணாவுக்கு என்ன பிடிக்கும், பாஸ்கர கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன பிடிக்கும் என்றெல்லாம் யோசித்து அம்மா இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றாங்க. ஸோ இது என்ன, இது உதாரணத்துக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, தனித்து ஆட்சி செய்யும் போது தான் அயோத்தி நிறைவேற்றிட்டாங்க, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்ரிகேட் பண்ணிட்டாங்க.
ரைட்டு.
யூனிஃபார்ம் சிவில் கோட் தனித்து ஆட்சி பெற்றிருந்தால் முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி இடங்கள் அவங்க லட்சியம் மாதிரி நானூறு சொன்னாங்களே அந்த மாதிரிலாம் வந்தால் செஞ்சுருப்பாங்க. இப்போ இல்லை, நண்பர்களோடு இருக்கும்போது நண்பர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதைத்தான் செய்வார்கள்.
இப்போ செய்ய மாட்டாங்க இல்லை. ஆனால் இப் அதுதான் கேட்குறேன், அதை தான் கேட்குறேன்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் பாஜகவின் கோர் ஐடியாலஜி நிறுத்தி வைக்கப்படும்.
ஓ
வாஜ்பாய் பீரியடில் ஐந்து ஆண்டுகள் பூர்த்தி செய்தார். ஃபைவ் ப்ளஸ் ஒன் நைன்டி எயிட்லேருந்து தொடர்ச்சியாக பார்க்கணும். ஐந்து ஆண்டுகள் பூர்த்தி செய்த வாஜ்பாய் அவர்கள் கோடு ஐடியாலஜி தொடரல. அவரும் ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவர் தான். அவரும் பாஜகவுடைய தீவிர பற்றாளர், நீ பாஜகவின் தொட தொட நிறுவன தலைவர் அவர். ஆனால் கோர் ஐடியாலஜி அவர் செயல்படுத்தலை, வெற்றிகரமாக ஆட்சியை நடத்தி காட்டினார், பர்ஃபார்ம் பண்ணி காமிச்சார், செயல்படுத்தி காட்டினார்.
ம் ம் ம்
இதே நிலை தான் இப்போது வரப்போகுது. ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
ம்
இந்த ஆட்சியை பொறுத்தவரையில் ஒரு கமா, ஒரு கார்புள்ளி, ஒரு அரைப்புள்ளி, ஒரு முற்றுப்புள்ளி.
சரி
முதல்ல கமாவை சொல்லிடுறேன்.
சரி,
முந்தைய ஆட்சி நீட்சி. ஸோ பர்ஃபார்மன்ஸில் எந்த தொய்வும் இருக்காது.
இருக்காது.
ஏற்கனவே எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இன்றைக்கு நான் ஒரு செய்தி படித்தேன், டோல்கேட்
இல்லை அதில் நான் சொல்கிறது அதில் ஒன்றும் குறைபாடு இல்லை.
இல்லை, நான் தான் ஏ கமா ஃபுல் ஸ்டாப் அதுக்காக சொல்கிறேன்.
ஆ ஆ
இப்போ இன்னும் கூட ஒரு இது படித்த டோல்கேட்லாம் நீக்க போகிறான்னு கே கேள்விப்பட்ட அது தெரியல,
ஆமாம் ஆமாம். அது டோல்கேட்டை நீக்கிட்டு அதுக்கு வேற திட்டம் கொண்டு வர போகிறாங்க அது சொல்லியிருக்கிறாங்க.
ஏதோ ஒன்று அது அது மாதிரி சில மாற்றங்கள்.
ஆமாம்,
கார்புள்ளி என்னென்னா, இவங்கெல்லாம் கூட்டணியில் இருக்காங்களே, எவ்வளோ தூரம் இருப்பாங்க, நீடிப்பாங்களா இல்லையான்றது இல்லை. அந்த காற்புள்ளி இல்லை. ஏன்னா தர வேண்டிய பதினோரு கூட்டணி கட்சிகளுக்கு உரிய மரியாதையும் அந்தஸ்தும் கொடுத்து விட்டார்கள். இதில் முப்பத்தி மூணு பேர் புதுமுகம், நான்கு ஐந்து பேர் இது குமாரசாமி, சிவராஜ் சிங் சௌஹான், அப்புறம் ஜிதின் ராம் மாஞ்சி, அப்புறம் இந்த மாதிரி நாலு பேர் கட்டார், நாலு முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள் அமைச்சர்களாக வந்திருக்கா வந்திருக்காங்க.
ஆமாம்,
யங்கஸ்ட் ராம்மோகன் நாயுடு டிடிபி.
ராம் ஏவியேஷன் மினிஸ்டர் இருக்கு, ஏவியேஷன் மினிஸ்டர். ஆமாம்.
அதே மாதிரி இவர் Chirag Chirag Paswan young dynamic.
ஜோதி ஆதித்யராஜ் சிந்தியாட்ட ஆ ஆ ஆமாம் சார்.
So இவங்க இது மாதிரி ஒரு ஒரு கலவையாக கொண்டு வந்திருக்காங்க.
தர்மேந்திர பிதா அதெல்லாம் அவனுக்கெல்லாம் முக்கியமான பதவி கொடுத்துருக்கான்.
இப்போ அரைப்புள்ளி என்னன்னா எதிர்கட்சி.
அரை புள்ளி எதிர்கட்சி சமாளிப்பார்.
இந்த எதிர்கட்சியை எப்படி சமாளிப்பது என்கிற உத்தி பாஜகவுக்கு கைவந்த கலை. ஏன்னா புதுசு கிடையாது. ஏற்கனவே இந்த பாஜக தலைமையிலான அரசாங்கம் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதில் சந்திச்சிருக்காங்க. அந்த அனுபவத்தை இப்போது பயன்படுத்துவார்கள்.
சரி, ஓகே.
ஏற்கனவே இருந்த ப பயன்படுத்துவோம்.
அப்போ நீங்கள் சொல்கிறது ஆ ஆ
முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி ஒன்று சொல்லிடுறேன். முற்றுப்புள்ளி, இந்த ஆட்சி நிலையாக ஐந்து ஆண்டுகள் பூர்த்தி செய்யும்.
அப்படியே உங்கள் நம்பிக்கை. ஒரு மூத்த பத்திரிகையாளராக
ஆகையினால எந்த விதமாக கூட்டணியில் எந்த இது பிரச்சனை இருக்காது.
ஐந்தாண்டுகள் வரைக்குமே டிசன்ட் வராது. கான்
கோர் ஐடியாலஜி இருக்காது சார். ஆனால் இந்தியாவுக்கென்று ஒரு கோர் ஸ்டாண்ட் இருக்குல்ல, பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு, அது நீடிக்கும்.
சரி சரி சரி, நல்ல முதல் கட்ட கருத்து அழகா
ஒரே ஒரு கருத்து தம்பி சொல்கிறாரு, சந்தோஷம்.
சொல்லுங்க. யார்? விஜயகிருஷ்ணா.
ஒரு காங்கிரஸ் தனித்து இயங்கினால் அதை விட சந்தோஷப்படுகிற என்னை விட யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் அப்படி இருக்கிறதா என்ற கேள்வி தான் இருக்குது. எப்படின்னா,
இந்த டாபிக் டிவேட் ஆகிட்டே இருக்குங்க சார்.
இல்லை இல்லை, நீ
இல்லை என்டிஏ த்ரீ பாயிண்ட் ஓலேருந்து இப்போ
எதுக்கு நான் சொல்கிறேன் அந்த காரணத்தை சொல்லிடுறேன்.
இந்த ஒன்னே மட்டும் சொல்லுவார்.
என் தம்பி பேசும்போது முஸ்லீம் ஒதுக்கீட்டு வந்து டிடிபியில் சொல்கிறாங்க, தெலுங்கு தேசம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கொள்கை முரண்னு அவர் சுட்டி காட்டினார்.
சரி,
ஆளுநர் ஒழிப்பு திமுகவினோட கொள்கை, காங்கிரஸோட கொள்கை என்ன? சிஏஏ ஒழிப்பு திமுகவின் கொள்கை, காங்கிரஸோட கொள்கை தேர்தல் அறிக்கையிலே இல்லை. முந்நூற்றி எழுபது காங்கிரஸினுடைய கொள்கை என்ன? மாநில அந்தஸ்துங்கிறது வேறு. That is going to happen in September because of the Supreme Court verdict.
okay Okay,
ஆக இந்த மாதிரி முரண்பாடுகள் உங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு கூட்டணியில் இல்லையா? அது மாதிரி தெலுங்கு தேசத்துக்கும் பிஜேபிக்கும் சில கொள்கைகள் முரண்பாடுகள், வேறுபாடுகள் இருக்கும், முரண்பாடுகள் இருக்கும்.
இருக்கும் பார்ட்டி எல்லாருமே இப்போ மாறுபட்ட கொள்கைவாதிகள் தான் ஒன்றா இணைஞ்சிருக்காங்க.
நத்திங் நத்திங்கிறாங்க. அதோட இயைந்து செயல்படுகிற திறன் பிஜேபிக்கு தான் உண்டு.
இப்போ உங்க சரி, இப்போ பாக்கி பாக்கிட்ட இப்போ என்ன கேள்வினா, கொஞ்சம் ஞான புத்தியும் நிதான போக்கும் மிகுந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு கல்வியாளராக நான் திரு நாயுடுவை பார்க்கின்றேன்.
பிஜேபி தான் அதை வகுத்து காமிச்சது தொண்ணூற்றி ஒன்பதில்.
அவருடைய அதிகமாக அலட்டிக்க மாட்டார், ஆனால் ஒரு பொறுமையான தலைவர். இந்த விவகாரத்தை அவர் கையாளுவதில் மற்ற தலைவர்களை போன்று இல்லாமல் ஒரு நிதான போக்கை இந்த த்ரீ ஜீரோவில் கையாளுவார்னு நீங்கள் நம்புறீங்களா?
சிறப்பு அந்தஸ்து தானே.
பொதுவாக நான் எந்த நான் எதையும் மென்ஷன் பண்ணலை.
சரி,
நாயுடு தனது கூட்டணியை பிஜேபியோடு மோடியோடு கவனம் ஆ three point ஜீரோடு
மோடி three point zero திறமையாக கையாள்வார்.
கையாளுவார்.
தன்னுடைய மாநிலத்துக்கு தேவை, ஏன் மாநிலத்தில் அவரோட ஆட்சி வந்துடுச்சு, தன்னுடைய மாநிலத்துக்கு என்னென்ன தேவை என்பதை வாதாடியோ போராடியோ பெற தேவையில்லை, கேட்டாலே கொடுக்கக்கூடிய நிலையில பிஜேபி அரசாங்கம், மோடி அரசாங்கம் இருக்கிறது என்பதனால பிரச்சனையே இல்லை.
அது இருக்கு இருக்கு கேட்டால் கொடுத்துருவாங்க.
வன்மை அந்த மாதிரி நிலையில தான் இருக்கு.
என்ன?
அது அவர்களுக்கு சாதகம்.
ம் ம்
இதே போன்ற ஒரு நிலைமை கலைஞர் கருணாநிதிக்கும் வாஜ்பாய் அரசாங்கத்துக்கும் இருந்தது.
ம் ம்
அதே நிலைமை இப்போது நாயுடுக்கும் தெலுங்கு தேசம் கட்சி அரசாங்கத்துக்கும் மத்தியில் உள்ள மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோக்கும் வரும். அவ்வளோதான், சிம்பிள். இதே தான் பீகாருக்கும் பொருந்தும்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் கவனமாக கொண்டு போவாங்க. டாக்டர் சுப்பிரமணிய சாமி சில கருத்தை சொல்கிறார். ஆனால் யார் யார்கிட்ட கேட்டாலும் எல்லாரும் என்ன சொல்லிடுறாங்க தெரியுமா? சுப்பிரமணிய சாமி கருத்தை பேசாதீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படி பார்க்க முடியாது. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்தவன் அல்லது பிஜேபியுடைய உறுப்பினர், ஹிந்துத்துவா தான் நம்மளை இந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டு வந்தது. ஆனால் ஹிந்துத்துவாவை பேச முடியாமல் அடிப்படை திட்டங்களை கொண்டு வராமல் என்ன ஆட்சி, மார்ச்சுக்கு அப்புறம் உங்கள் ஆட்சி இருக்காது அப்படிங்கிற the open statement has been made by Mister Subramania Swamy. He disclosed from the media.
அவருக்கு எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு இருக்குது, அவர் எப்படி இன்டலெக்சுவல் சார், பாலைவனத்தில் பெய்கிற மழையினால் பயன் இல்லை, பயிர் விளையாது, அவ்வளோதான்.
இல்லை, மக்கள் ஆதரவு இல்லை, அவர் ஒரு இன்டலெக்சுவல் தானே. அவர் சொன்னதை உடனே எடுக்க முடியாதா? இல்லை, ஒரு அவர் ஒரு கருத்து கணிப்பை வெளியிடறனால பாலைவனமாக இருக்கட்டும் அவர்
பாலைவனத்தில் பெய்கிற மழையால் பயிர் விளையாது, அவ்வளோதான்.
சுருக்கமாக.
Narendra Modi three point zero என்பது ஒரு புது வாகனம்.
சரி,
இந்த வாகனத்தில் ஆக்சிலேட்டர் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டோம், பிரேக்கும் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டோம். ஆக்சிலேட்டர் என்பது ஆளுங்கட்சி, பிரேக் என்பது எதிர்கட்சி.
ஆமாம், எதிர்கட்சி
ரெண்டுமே சரிசமமாக நல்ல பல பலத்தோடு இருப்பதனால இந்த வண்டி நல்லா ஓடும், அவ்வளோதான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ, அவ்வளோதான். வண்டி நல்லா ஓடுன்னு ஆரம்பத்திலே வர சொல்கிறீங்க ஒரு பத்திரிகையாளராக, அது ஒன்றும் தப்பு.